Sandakozhi Serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புலிமுருகன் கிருபாவை ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. எப்படியோ விக்ரம் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். விக்ரம் கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லும்போது அந்த மகாவோட முகத்தை பார்க்கணுமே, அவளோட திமிரு மொத்தமாக அடங்கிருச்சு, அவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் நந்தினி வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிறது தப்பு. அந்த மகா விக்ரம் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லும்போது வேணா திகைச்சு போயிருக்கலாம். ஆனால் அடுத்த 10வது நிமிஷம் அவ என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருப்பான். இங்கே நாம சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற இந்த கேப்ல அவ அங்கே என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே ஜோதி வந்து மகாவோட வாழ்க்கையை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நாம இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு விக்கி சொல்றாங்க. அப்போ மகா வந்துட்டு இந்த கல்யாணம் தானா நின்றுடும், நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல ஜோதி விஜய்லாம் அது எப்படி தானா நிற்கும், நாம ஏதாவது பண்ணணும், நீ அமைதியாகவே இருந்தா எப்படி மகா அப்படின்னு ஜோதி கோவப்பட அப்போதான் மகா வந்து சொல்றாங்க, அம்மா தானா நின்னுடு தான் சொன்னேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லலையே. நேற்று நீங்க விக்ரமை வந்து கவனிச்சிங்களா? விக்ரம் கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லும்போது அவரோட முகமே சரியில்லை, அவருக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் கண்டிப்பா இருக்கு. கிருபாதான் மகா அப்படின்னு சொன்னாலும் அவர் ஆழ் மனசுல ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. அதனாலதான் அந்த கல்யாணத்துக்கு முழு மனசோட அவர் சரின்னு சொல்லலை. இதை வச்சுதான் நான் சொல்றேன், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு அவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப குழப்பத்தோட இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, இந்த கல்யாணம் நடக்காது, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த மகா என்ன பண்ணுவான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒன்று விக்ரம் கிருபா இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை தூக்குவா. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் இல்லைன்னா கூட கல்யாணம் நடக்காதுல்ல, அவ கண்டிப்பா இதை தான் பிளான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்ல அதுக்கு நந்தினி வந்துட்டு அந்த பிளான் எல்லாம் நாம தான் போடுவோம், அவ இந்த மாதிரி பிளான் எல்லாம் போட மாட்டா, அவ என்ன பண்ணாலும் சரி அதெல்லாம் நான் முறியடிச்சு இந்த கல்யாணத்தை நான் நடத்துவேன், நீங்க அதை நினைச்செல்லாம் யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் ரொம்ப குழப்பத்தோட இருப்பாரு. ரொம்ப இந்த கல்யாணத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன இது, விடிஞ்சா நமக்கு கல்யாணம், ஆனா நமக்குள்ள எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. அதுவும் நாம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறோம். மகா நான் ரொம்ப ஆசை ஆசையா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, ஆனா எனக்குள்ள எந்த ஒரு சந்தோஷமும் இல்லையே, ஏன் இந்த ஒரு குழப்பம், இந்த கல்யாணம் நடக்கவே தேவையில்லை அப்படின்னு தோணுது. ஆரம்பத்துல மகா கனவுல வந்து அவளோட குரலை கேட்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு, அவளை எப்படா பார்ப்போம், அவகிட்ட எப்படா பேசுவோம் அப்படின்னு தோணுச்சு. கோவில்ல மகாவை பார்க்கறதுக்குள்ள நான் அப்படியே தவிச்சு போயிட்டேன். அப்படியெல்லாம் இருந்தேன்னா இப்போ கல்யாணம்னு சொல்லும்போது ஏன் எனக்குள்ள இப்படி ஒரு குழப்பம், எதனால எனக்கு இப்படியெல்லாம் தோணுது, ஒண்ணுமே புரியலையே. இதை பத்தி யாருக்கிட்டையாவது சொல்லலான்னு பார்த்தாலோ நமக்கு அப்படிப்பட்டவங்க யாரும் கிடையாது. சரி, காலம் என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு இந்த கல்யாணத்தை பத்தியே ரொம்ப குழப்பத்தோட யோசிச்சுட்டு இருக்காரு.
இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தாலே நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்குள்ளே ஓடிட்டுருக்கு. விக்ரம் படுத்து தூங்குறாரு. அப்போது அவருக்கு ஒரு கனவு வருது. விக்ரமும் மகாவும் முருகன் காவேரியா இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ப்ரொப்போஸ் பண்ணிக்கிட்ட அந்த விஷயம் அப்படியே வந்து விக்ரமுக்கு கனவாக வருது. அந்த கனவு வந்ததுமே வந்து விக்ரம் எந்திரிச்சு உட்கார்றாரு. உட்காந்துட்டு நமக்கு எதுக்காக இந்த மாதிரி ஒரு கனவு வருது, விடிஞ்சா நமக்கு மகா கூட கல்யாணம், ஆனால் நான் காவேரி கிட்ட மகான்னு சொல்லி ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி கனவு வருதே, எதனால இந்த மாதிரி ஒரு கனவு வருது, இந்த கனவை மட்டும் நான் வேற யாருக்கிட்டையாவது போய் சொன்னேன்னா அவங்கெல்லாம் நம்மளை என்ன நினைப்பாங்க, நான் காவேரி மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன், அவங்க மேலே எந்த ஒரு தப்பான எண்ணமும் எனக்கு கிடையாது, ஆனாலும் ஏன் எனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல, என்னதான் பண்ண போறேனோ தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தோடு இருக்காரு. காலையில் விடிஞ்சிருச்சு. நந்தினி ஒரு பக்கம் கல்யாணத்துக்கு ரொம்ப ஆர்வமாக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்கியும் விஜயும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. சார், நாம் வேணா ஒரு பிளான் பண்ணலாமா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, நாம் விக்ரம் சாரை தூக்கிட்டா கல்யாணம் நடக்காதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயும் இதுவும் சூப்பரான ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போது மகானியும் இதை தான் பிளான் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விக்கி வந்துட்டு கண்டிப்பாக இந்நேரத்துக்கு மகா மேடம் விக்ரம் சாரை தூக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போது ஜோதி அங்கே வராங்க. ஜோதி அங்கே வந்து மாப்பிள்ள மகாவை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவை காணுமா அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நாம் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கோம், விக்ரமா தூக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, விக்ரமா மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காரு, அவரோட ரூமில் தான் இருக்காரு அப்படின்னு சொன்னதுமே, என்னது விக்ரம் இங்கே தான் இருக்கானா, சரி வாங்க நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் ஓடுறாங்க. அங்கே நந்தினி வந்துட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. புலிமுருகன் அங்கே போயிட்டு நந்தினி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்துருமாக்கா அப்படின்னு கேட்க, நீ ஏன் இப்படி கேட்குற, எதனால் இப்படி கேட்குற, அந்த முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் புலிமுருகன் வந்துட்டு சொல்கிறாங்க, அது இல்லைக்கா, கோவிலில் அந்த கிருபா வந்துட்டு விக்ரமோட கையை பிடிச்சதுக்கே மகாவலை தாங்கிக்க முடியாமல் அவளை பிடிச்சி தள்ளி விட்டவ இப்போ அவளோட புருஷனை வேற ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்க போறான்னு தெரிஞ்சும் அவ ஏன் அமைதியா இருக்கா, அவ அமைதியா இருக்கிறத பத்தி நினைக்கும் போது தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நந்தினி வந்துட்டு எனக்கும் அதே சந்தேகம்தான், புயலுக்கு பின்னாடி தான் வந்து அமைதி வரும், ஆனால் இவ அமைதிக்கு அப்புறம் புயலாக மாறுவாளா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.